இன்று மாலை மயிலை வேங்கடசாமி அவர்கள் எழுதிய ஒரு புத்தகத்திலிருந்து சில பகுதிகளை நான் வாசித்தேன். அதில் சிலவற்றை மட்டுமே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது எதை பற்றி என்றால், உடலும் உயிரும் தான், சமணக் கருத்துக்கள் தான். அந்த நூலே சமணர்களை பற்றிய நூல்கள்தான். அதிலே உயிர் எங்கே இருக்கிறது உடலில் என்பதற்கு அவர் விளக்கம் தருகிறார். இந்த உயிரானது உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது என்பதுதான் இது அவர்கள் சொன்னது. ஆனால் அதற்கு முன்பே நமக்கு தெரிந்த விஷயம் என்னவென்றால், இந்த உயிர் என்பதே ஐந்து புலன்கள் தான் புலன்கள் தான். இந்த ஐந்து புலன்கள் தான் நமக்கு இந்த உயிரை தருகிறது, அறிவை தருகிறது, எல்லாமே அதுதான். ஆனால் எங்கே இருக்கிறது? அது இதயத்திலா, கண்ணிலா, மூளையிலா, காலிலா, இதயத்திலா, அல்லது எங்கே முதுகு தண்டத்திலா, எங்கே இருக்கிறது என்றால் உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது. உணர்வுகள்தான் நமக்கு அது இருப்பதை தெரிவிக்கிறது என்று சொல்லி இந்த ஒரு பகுதியை மட்டுமே நான் தெரிவிக்கிறேன். இது உடன்படுவார்களும் இருப்பார்கள், மறுப்பார்களும் இருப்பார்கள். நான் தெரிந்து வைத்ததை இன்று அந்த மயிலை வேங்கடசாமி எழுதியதிலிருந்து நான் தெரிந்து கொண்டதையும் கலந்து சொல்கிறேன். அதுவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.